அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சிம்மாச்சலம் வராகலட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலம் ஆந்திர மாநிலத்தில் உள்ள விசாகப்பட்டினத்தில் கடற்கரையோரம் ரத்னகிரி மலையின் வனப்பகுதியில் நடுவே அமைந்துள்ள திருக்கோயில். மலை அடிவாரத்திலிருந்து கோவில் செல்வதற்கு வண்டியில் இருபது நிமிஷம் பிரயாணிக்கணும். படியில் ஏறி செல்ல நமக்கு ஆயிரம் படிகள் நாம் ஏறணுங்க. ரொம்ப அருமையான கோயில், வரலாற்று சிறப்பு மிக்க கோயில். இந்த கோயில்லாம் நம்ம பார்க்க வேண்டிய மிகவும் முக்கியமான திருக்கோயில் இந்த கோயில். தல புராணம் சொல்கிறேன். திருமால் வசித்த வைகுண்ட வாசலை காத்து நின்ற துவாரபாலகர்கள் அங்கு திருமாலை வணங்கும் பொருட்டு வந்த முனிவர்கள் இருவரை தடுத்தது மட்டும் அல்லாமல் துன்புறுத்தினர். இதை அறிந்த விஷ்ணு அவர்களுக்கு சாபமளித்தார். முதலாவது வாயிற்காப்போன் ஹிரண்யகசிபு என்னும் அரக்கனாக பிறந்தான். இன்னொரு வாயிற்காப்போன் அவனின் தம்பியாக பிறந்த இரண்யாட்சன். இரண்யகசிபு தன்னுடைய தவ வலிமையால் தேவர்களை வென்று தானே கடவுள் என அனைவரையும் வணங்கச் சொன்னான். இரண்யகசிபுவின் மகனாக பிரகலாதன் பிறந்தான். ஹிரண்யகசிபு கஷ்ட காலங்களில் நாரதர் பல உதவிகள் செய்ததால் நாரதர் வளர்ப்பில் பிரகலாதன் வளர்ந்தான். நாரதர் மாமுனியால் பிரகலாதன் விஷ்ணு பக்தனாக ஆனான். தன் நாட்டில் உள்ளோர் அனைவரும் தன்னையே வணங்கும் வேண்டுமென இரண்யகசிபு உத்தரவிட்டான். அதை அவன் மகன் ஏற்காமல் விஷ்ணுவை வணங்கி வந்தான். பிரகலாதனை பல விதத்தில் துன்புறுத்த ஏற்பாடு செய்தும் விஷ்ணுவின் கருணையால் காப்பாற்றப்பட்டான் பிரகலாதன். கோபமடைந்த இரண்யன் உன் நாராயணன் எங்கிருக்கிறான் என கேட்க அவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்றான் பிரகலாதன். இரண்யகசிபு ஆவேசத்துடன் தூணை இடிக்க தூணை பிளந்து விஷ்ணு பகவான் சிங்க தலையுடன் மனித உடலுடன் நரசிம்மராக வெளிப்பட்டார். இரண்யகசிபுவை தன் மடியில் வைத்து வீட்டு வாசலில் தன்னுடைய கூரிய நகங்களால் இரண்யகசிபுவின் வயிற்றை கிழித்து கொன்றார். பிரகலாதனை காப்பாற்ற மேலிருந்து குதித்ததால் அவரது கால்கள் மண்ணில் ஆழமாய் பாய்ந்து விட்டது. இந்த கதையின்படி விஷ்ணு பக்தனான தன் மகன் பிரகலாதனை கொல்ல இரண்யகசிபு எவ்வளவோ முயற்சிகள் செய்தும் அவை பயனற்று போன நிலையில் பிரகலாதனை கடலில் வீச ஆணையிட்டான். ஆனால் அவ்வாறு வீசும்பொழுது விஷ்ணு அந்த மலை மீது இறங்கி பிரகலாதனை காத்தார். அந்த மலைதான் சிம்மாச்சலம். முனிவர்கள் பக்தர்களின் வேண்டுகோளின்படி வராக நரசிம்மராக இங்கேயே குடிகொண்டார் விஷ்ணு பகவான். ஹிரண்யாக்ஷன் பூமியை கைப்பற்றி இரண்டு பகுதிகளுக்கும் கொண்டு செல்லவில்லை. விஷ்ணு பகவான் அவனை கொன்று பன்றி அவதாரம், அதாவது வராக அவதாரம் எடுத்து அரக்கனின் பிடியிலிருந்து பூமியை விடுவித்தார். இரண்யகசிபு தன் சகோதரன் இரண்யாட்சனின் மரணத்திற்கு பழிவாங்க விரும்பினான். அவன் அழியாதவராக ஆகவும் விரும்பினான். எனவே பிரம்மாவை சாந்தப்படுத்துவதற்காக துறவு செய்தான். ஆனால் பிரம்மதேவன் அது சாத்தியமில்லை என்று கூறியதால் இரண்யகசிபு தன்னை மிருகங்களாலும் மனிதராலும் காலையிலோ இரவிலோ எந்த ஆயுதங்களாலும் வானத்தினாலேயோ கொல்ல முடியாதபடி வரம் தருமாறு பிரம்மாவிடம் வேண்டினான். இரண்யகசிபு முழு உலகமும் தன்னை வணங்க வேண்டும் என்றும் விரும்பினான். அவன் தவத்தின் வலிமையை தனது வலிமையுடன் சேர்த்து விஷ்ணுவின் பக்தர்களான தேவர்களையும் முனிவர்களையும் தண்டிக்கத் தொடங்கினான். இரண்யகசிபுவின் மகன் பிரகலாதன் பிறந்தது முதல் விஷ்ணுவின் பக்தனாக ஆனதனால் தந்தையின் கோபத்திற்கு ஆளானான். இரண்யகசிபு தனது மகனின் வழிகளை சரி செய்ய முயன்றார். ஆனால் அவன் பிடிவாதமாக இருப்பதை கண்டபொழுது அவனை கடுமையான கஷ்டங்களுக்கு ஆளாக்கினான். யானைகளை அவன் மீது மிதிக்கச் செய்தான். அவனுக்கு எதிராக விஷப்பாம்புகளை ஏவினான். பிரகலாதன் தெய்வீக அருளால் பாதுகாக்கப்பட்டதால் கடைசி முயற்சியாக இரண்யகசிபு உறுதியாக நின்று தனது மகனை கடலில் தூக்கி எறிந்துவிட்டு பெரிய மலையை அவன் மீது வைக்குமாறு தனது ஊழியர்களிடம் கேட்டான். அவனுடைய வேலைக்காரர்கள் பிரகலாதனை சிம்மாத்ரி மலைக்கு அருகில் உள்ள கடலில் இறக்கிவிட்டு அந்த மலையை அவன் மீது வைக்கும் நோக்கத்தில் அவனை கைவிட்டனர். ஆனால் அவர்கள் தங்கள் செயலை முடிப்பதற்குள் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் அவரை மலை மேல் குதித்து கடலிலிருந்து பிரகலாதனை தூக்கி கொண்டு காப்பாற்றினார். பிரகலாதனை இறைவன் காப்பாற்றிய இடம் சிம்மாத்ரி. வாராக நரசிம்ம வடிவத்தை அவர் தனது பக்தனான பிரகலாதனின் பிரார்த்தனையின் பேரில் ஏற்றுக்கொண்டார். அவர் பகவானின் இரண்டு அவதாரங்களையும் பார்க்க விரும்பினார். அவர் ஏற்கனவே இரண்யாக்ஷனை கொன்றார், மற்றொன்று இரண்யகசிபுவை கொன்றார். இத்திருத்தலத்தின் புராணப்படி கடவுளை சுற்றி முதன் முதலில் கோயில் கட்டியவர் பிரகலாதன். தன் தந்தையின் மறைவுக்கு பிறகு பிரகலாதன் கோயில் கட்டினான். அதன் பிறகு அந்த யுகத்தின் முடிவில் கோயில் கேப்பாரற்று அழியத் தொடங்கியது. மூலவரை சுற்றி மணல் குவிந்தது. அடுத்த யுகத்தில் சந்திர வம்சத்தை சேர்ந்த புரூரவன் என்ற மன்னன் தெய்வீக சக்தியால் இந்த இடத்திற்கு வந்து அந்த சிலையை கண்டெடுத்து அழிவுற்ற கோயிலை மீண்டும் கட்டினான். அந்த சமயத்தில் ஒலித்த அசிரியானது அந்த சிலை உருவத்தை காண இயலாமல் சந்தனத்தால் மூடி வைக்கும்படி கூறியது.
ஆண்டுக்கு ஒரு முறையே அவருடைய உண்மை உருவம் வெளிப்படுத்த வேண்டும் என்றும் கட்டளையிட்டது. அதுபோலவே இன்று வரை சந்தன மேனியுடனேயே நரசிம்மர் காட்சியளிக்கிறார். வைகாசி மாதம் வளர்பிறையில் மூன்றாம் நாள் சந்திர பூச்சு விலக்கப்பட்டு நரசிம்மரின் உண்மையான தரிசனம் காட்டப்படுகிறது இக்கோவிலில். மூலவர் வராக நரசிம்மர் வருடம் முழுவதும் கெட்டியான சந்தனத்தால் காப்பிடப்பட்ட நிலையில் காட்சியளிக்கிறார். இவர் உக்ர நரசிம்மராக இருப்பதால் வருடம் முழுவதும் சந்தன காப்பு சாற்றப்படுகிறது. மடக்கிய கால்கள், காட்டுப்பன்றி முகம், சிங்கவால், மனித உடலுடன் காட்சியளிக்கும் இவர் ஹிரண்யனை மடக்கிய முன்காலில் கிடத்தி அவன் வயிற்றை தன் இரு கரங்களால் கிழிக்கும் நிலையில் மேலிரு கரங்களில் சங்கு சக்கரம் தாங்கியுள்ளார். இக்கோவில் கருவறை சுற்றுச்சுவரில் ஒரு பிறை மாடத்தில் மூலவர் வராக நரசிம்மரின் முழு உருவம் சிற்ப வடிவில் காணப்படுகிறது. இவரும் மூலவரைப் போலவே அமர்ந்திருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் அட்சய திருதியை அன்று ஒரு நாள் மட்டும் மூலவர் மீது உள்ள சந்தன காப்பு முழுவதும் அகற்றப்பட்டு நிஜ சொரூபத்துடன் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார் வராக நரசிம்மர். அன்றைய தினம் இத்திருத்தலத்திற்கு வரும் ஏராளமான பக்தர்கள் இங்குள்ள காந்தார நீர்வீழ்ச்சியுடன் கூடிய புஷ்கரணியில் நீராடிவிட்டு கோயிலுக்கு வந்து வராக நரசிம்மரை தரிசிக்கின்றனர். இவ்வாறு தரிசிப்பதால் மனபயம் அகன்று மன தைரியம் வருகிறது, நினைவாற்றல் அதிகரிக்கப்படுகிறது, சகல பாவங்களும் தீர்ந்து புண்ணியம் கிடைக்கப் பெறுகிறது. இக்கோவிலில் வந்து சுவாமியை தரிசித்து சென்றால் ஆந்திர மாநில திவ்ய கஷேத்திரங்களில் இந்த கோயில் மிகவும் முக்கியமான கோயில். இந்த கோயிலுக்கு விசாகப்பட்டினத்திலேருந்து நிறைய வண்டிகள் இருக்குது. இந்த கோயிலுக்கு நம்ம போகணுன்னா தனியாக தனியாகவும் போகலாம், இல்லை நமக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக தான் இருக்குது. நம்ம பார்க்க வேண்டிய கோயிலில் மிகவும் முக்கியமான திருக்கோயில் இது. உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணுங்க. ரொம்ப அழகான திருக்கோயில் இது. இந்த கோயில் ரொம்ப இயற்கை வாய்ந்த திருக்கோயில். இதை நீங்கள் ஹிஸ்டாரிக்கல் பிளேஸுன்னு நினச்சா ஹிஸ்டாரிக்கல் பிளேஸு, இல்லை நம்ம வந்து டூரிஸ்ட் பிளேஸுன்னு நினச்சிங்கன்னா டூரிஸ்ட் பிளேஸு. இந்த கோயில் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அப்படியே உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணும். ரொம்ப அழகான கோயில். நம்ம பார்க்க வேண்டிய கோயிலில் மிகவும் முக்கியமான கோயில். ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம இந்த கோயிலுக்கு வந்தோன்னா சுவாமி மேலே இருக்க சந்தனத்தை விளக்கிட்டு சாமியோட நிஜ ரூபத்தை நம்மளால் பார்க்க முடியும். உங்களுக்கு க டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அன்னைக்கு வந்து விசிட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் இந்த கோயிலில். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது எவ்வளோ நிஜம்னு உங்களுக்கு புரியும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம், நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.